உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நிறைய உதவி பண்றாங்க, அதை நான் பார்த்திருக்கேன் ஏசியா ஃபவுண்டேஷன் சொல்லி. அதே மாதிரி போக்குவரத்து சார்ந்த செயல்பாடுகளுக்கும் சாருடைய இது எனக்கு தெரிந்து இவ்வளவு செய்யறாங்கன்னா இன்னும் எவ்வளவு சமூக தொண்டுகளை கண்டிப்பா சார் செய்ய வருவாங்க. அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் அவர்கள் நிறுவனங்களும் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் நலமும் பெற்று நல்ல நீடோடி பேரும் புகழோடு வாழ எங்கள் குழந்தைகளோட சார்பாக இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
செண்பகா சிறப்பு பள்ளிகளை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எங்களது ஏசியா ஃபார்ம்ஸ் பிரைவேட் லிமிடெட் மற்றும் kovilpatti asiacandy நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த செண்பகா சிறப்பு பள்ளி வந்து மிக சிறப்பாக இங்கே நடந்துகிட்டு இருக்குது. அதனுடைய ஃபவுண்டர் திரு சுப்பிரமணியன் சார் அவங்க வந்து ஏற்கனவே பல நாட்களுக்கு முன்னாடி எனக்கு அறிமுகமானவர். இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சி வந்து இந்த இடத்துல நடக்கணுங்கிறது ஒரு இறைவனுடைய பிரார்த்தனை நினைக்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம ஏசியா ஃபார்ம் கம்பெனி பெரும்பாலும் வந்து குழந்தைகள் தின விழாவை இந்த மாதிரி சிறப்பு பள்ளிகளை மட்டும்தான் நம்ம செய்யணுங்கிறத இலக்கா வச்சிருக்கிறோம். ஏதாவது ஒரு குறைகள் இருந்தால் கூட அந்த பிள்ளைகளுக்கு நாம் ஆறுதலா இருக்கணும், அந்த பிள்ளைகளை நம்ம உருவாக்கணும், அவர்களுக்கு நல்ல என்கரேஜ் பண்ணி அவர்களை வந்து தட்டி கொடுத்து உலகத்துல சிறந்தவர்களாக மாற்ற வேண்டுங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள். குழந்தைகள் தின விழாவை கொண்டாடுறது எங்க எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. எங்க நிறுவனத்தின் சார்பாக வந்துட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய டைரக்டர்ஸ், எங்களுடைய ஆபீஸ் இருக்கக்கூடிய எங்களுடைய குடும்ப பிள்ளைகள் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளையும், இந்த இடத்த வந்து நாங்கள் சிறப்பான முறையில் கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு இந்த ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த பள்ளியினுடைய நிறுவனர் சுப்பிரமணியன் சார் மற்றும் ராமலட்சுமி மேடம் அவர்களுக்கும் எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செண்பகா ஆரம்பகால ஆயத்த பயிற்சி மையம் இணைந்து நடத்துகின்ற இந்த குழந்தைகள் தின விழாவிலே முதற்கண் ஆசிரியர் பெருமக்கள் நீராரும் கடலுடுத்து இந்த குழந்தை தான் அழகாக பாடிச்சு. Training, well training, good. அதை நல்லா நான் வாழ்த்துவேன் மேடம் உங்களை. அது மாதிரி இந்த கருப்பசாமியை வந்து இப்போ உட்கார வச்சுருக்காங்க. அவ்வளோ நிமிர்ந்து பார்த்து இந்த மாதிரி கருப்பசாமி, உன் பேர் கருப்பசாமியா? பால் கருப்பசாமி. அவர் வந்து அப்படியே அந்த இடத்துல உட்கார்ற அளவுக்கு அவருக்கு ஒரு திறன் இருக்குது. இந்த குழந்தைகளுக்கு சில திறமைகளை இங்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்காகவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரு மாமாக்கு என்ன பூ பிடிக்கும்? ரோஸ் பிடிக்கும். இந்த அந்த தம்பி ரோஸ் வச்சிருக்கானா நேரு மாமா? அது மாதிரி உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ரோஸ் கொடுத்து உங்க சட்டையில குத்திக்கலாம். அதை உங்களை வந்து ரோஸ் கொடுத்து நாங்க welcome பண்றோம். ஓகே.
ஒரு சிங்கம் இருக்கும். Third magical bee.
இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பா, ஓ இப்படி குழந்தைகள் தினம்னா கொண்டாடலாமா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு நடந்தது. எங்க 7-8 வருஷ சர்வீஸ்ல இதான் முதல் தடவை நாங்க வந்து குழந்தைகள் தினம் கொண்டாடுறோம்.
குழந்தைகள் எல்லாருமே வந்து அவங்க எல்லாரையும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தீங்க. டான்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபேன்சி ட்ரெஸ் போடுறதுக்கு, நேரு மாமா மாதிரி வேஷம் போடுறதுக்கு, அவங்களை இந்த இடத்துல வந்து ஆர்கனைஸ் பண்றதுக்கு கோஆர்டினேட் பண்ண எல்லா டீச்சர்ஸ் அண்ட் சார்ஸ்க்கு வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் இந்த குழந்தைகள் தினால சிறப்பிக்கிறதுக்கு வந்து எங்களோட அலுவலகத்துல வந்து ஏற்பாடு செய்யற எங்களோட எம்டி சார் திரு பாபு சார் அவர்களுக்கும், எங்களோட மேடம் வந்து திருமதி பத்மா மேடம் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்து நேத்தே வந்து இந்த டிராமாக்காக பிளான் பண்ணி அவங்களால முடிஞ்ச எஃபோர்ட் எல்லாமே போட்டு குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிராமா கொடுக்கணும்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ண அந்த 10 பேருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.